வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்து அபயகிரி வந்திருக்கிறேன். இது வந்துட்டு 3500 வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்து முன்னாடி காடு மாதிரி இப்படி தான் இருந்திருக்குது. இதை வந்துட்டு சுமார் 530 மில்லியனாக வருமா 2015ஆம் ஆண்டு வந்து வழிபாட்டிற்காக திறந்திருக்காங்க. இப்போ வந்து இது மாதிரி ஆக்கிட்டாங்க. இது வந்துட்டு 28,33,431 செங்கல் சேர்த்து தான் இந்த அபயகிரியை கட்டியிருக்கிறாங்க. வாங்க, இது உள்ளே போயிட்டு அந்த அபயகிரியை சுற்றி பார்ப்போம். இதோட ஃபுல் ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன். வாங்க உள்ளே போவோம்.
இந்த அபயகிரி வந்துட்டு இலங்கையோட அனுராதபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இது வந்துட்டு தேரவாதம், மகாயானம் மற்றும் வஜ்ராயான பௌத்த மதத்தோட ஒரு முக்கியமான இடங்க இது. இது வந்துட்டு உலகத்தில் உள்ள மிக விரிவான இடிபாடுகளில் ஒன்றாவும் இந்த நாட்டோட புனித நகரத்தில் ஒன்றாவும் வரலாற்று ரீதியாக இது வந்து ஒரு துறவற மையமாகவும் இருந்திருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு பல அற்புதமான மடாலயங்களும் இருந்திருக்குது. தங்கம்லாம் பூசப்பட்ட வெண்கலம் அல்லது பிரகாசமான வண்ணம்லாம் அடித்து எரிஞ்ச களிமண்ணால் செய்யப்பட்ட ஓடுகளால் தான் அந்த கூரையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த நகரத்தோட வடக்க வந்துட்டு குளியல் குளங்கள், பெரிய பெரிய மாளிகைகள்லாம் இருந்திருக்குது. இது பக்கத்தில் சந்திர கற்கள்லாம் ஒரு இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. 17 மத அலகுகளில் இது ஒன்று. அதே மாதிரி 5 முக்கியமான விகாரங்களில் மிகப்பெரியதுங்க அது. ஆரம்ப காலத்தில் இது ஒரு தலைநகரமாகவும் இருந்திருக்குது இந்த இடம். எல்லா இடத்துலையும் உள்ள மாதிரி இந்த இடத்துலையும் வந்துட்டு புத்தர் வந்துட்டு படுத்த நிலையில தான் காட்சி கொடுக்குறாரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பல இந்து கடவுளோட சிலைகள்லாம் இங்கே இருக்குது. இந்த இடம் வந்துட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்கிறாங்க. கிபி 1ஆம் நூற்றாண்டுல இது வந்து ஒரு சர்வதேச நகரமாக வளர்ந்துருக்குது. இதை வந்துட்டு திஷ்ய மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டியிருக்கிறாங்க. 4 விகாரைகளில் இதுங்க ஒன்று. இது வந்துட்டு வடக்கின் விகாரைன்னு இதை அழைக்கிறாங்க. இந்த விகாரையோட டைமிங்கை வந்துட்டு காலையில் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு 10 மணி வரைக்கும் இது திறந்துருக்குங்க. வாரத்தில் 7 நாளுமே இங்கே வரலாம். நீங்கள் இங்கே வந்து க்ளோசிங்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. இது வந்து பௌத்தர்களோட ஒரு புனித ஸ்தலங்க அது. தென்னிந்தியாவோட 9ஆம் நூற்றாண்டில் குறிப்பாக முதலாம் சேனன் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு வந்துட்டு சோழர்களோட ஆட்சி அங்கே நடந்திருக்குது. அனுராதபுரம் தலைநகரம் கைவிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அபயகிரி விகாரையின் சிதைவுக்கும் வழிவகுத்திருக்கு.
13ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு விஜயபாகு மற்றும் முதலாம் பராக்கிரமபாகு ஆகியோர் தான் அந்த கோயிலை புதுப்பிச்சிருக்கிறாங்க. புதுப்பிக்க முயற்சித்த போதெல்லாம் காலப்போக்கில் அதன் அழிவை வந்துட்டு அவங்களால தடுக்க முடியலை. குறிப்பாக 1215ஆம் ஆண்டில் தொடர்ச்சியான மாகர் படையெடுப்புகளின் விளைவாக ராஜரட்டை அல்லது மன்னரின் நாட்டில் உள்ள பொலருணாவிலிருந்து வேறு இடத்திற்கு தலைநகரம் மாற்றப்பட்டிருக்கு. 800 ஆண்டுகள் வந்துட்டு இருண்ட சகாப்தமாக தான் அபயகிரி இருந்திருக்குது. 1880ல தான் அது மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. 10ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் பல நிபுணர்களால் அதை வந்து புகைப்படம் எடுத்து இதை உறுதி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு புகழ் வாய்ந்த இடம். நீங்கள் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா வந்து சுற்றி பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.